வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து ராகி வச்சு சிம்லி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பாரம்பரிய உணவு. நாம் வந்து இது செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு கப்பு வந்து ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து எள் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை எள் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து 1.5 கப் வந்து வெல்லம், அப்புறம் தேவையான சால்ட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான சால்ட்டு சேர்த்து ராகி மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். வார்ம் வாட்டர் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் இதில் வந்து உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இதில் இருந்தால் தட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிளாஸ்டிக் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட தட்டிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தவால போட்டு கொஞ்சம் கீ சேர்த்துக்கலாம். எள்ளையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளையும் வறுத்து கடலை முதலே வறுத்துட்டேன். இதுலேயே சேர்த்து வச்சுருவோம். சேர்த்து எல்லாம் ஒன்றா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆறின பிறகு பிச்சு போட்டுட்டு இதை வந்து எல்லாம் சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேணா சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காய் தோல் கூட நீங்கள் நீக்கி எடுத்துடலாம். வெறும் அந்த உள்ளே இருக்கிற சீட்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். அரைச்சாச்சு. அதே வெல்லத்தை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ராகி அடையாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதோட வெல்லத்தை சேர்த்து பல்ஸ் மோடில் கூட நீங்கள் 2 தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து எடுத்து உருட்டி எடுத்துக்கலாம். இவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குது, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ராகி சிம்லி லட்டுன்னு சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அருமையாக சூப்பராக ராகி சிம்லி ரெடி ஆகிடுச்சு. ராகி லட்டுன்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குது. நம்ம ஸ்நாக்ஸ் கூட வச்சு அனுப்பலாம். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.